நடைபெறவிருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் sri lanka முஸ்லிம் காங்கிரஸ் நாடளாவிய ரீதியில் பெரும்பாலான மாவட்டங்களில் sri lanka முஸ்லிம் காங்கிரஸ் தனித்து போட்டியிடுவதென்றே தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் கொழும்பு மாவட்டத்திலும் sri lanka முஸ்லிம் காங்கிரஸ் தனித்து போட்டியிட இருக்கின்றது. அதே போன்று கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தேர்தலில் புத்தளம் நகரசபையையும் நாங்கள் முஸ்லிம் காங்கிரஸ் தனித்து போட்டியிட்டு வென்றது உங்களுக்கு தெரியும். அதே போன்று இம்முறையும் அந்த மாவட்டத்திலும் நாங்கள் sri lanka முஸ்லிம் காங்கிரஸ் மரச்சின்னத்தில் தனித்து போட்டியிடுவதற்கான சூழ்நிலை இருக்கின்றது. அதே போன்று வடமாகாணத்திலும் நாங்கள் sri lanka முஸ்லிம் காங்கிரஸ் தனி தனித்து போட்டியிடுவதற்கான சூழ்நிலை இருக்கின்றது. அதே போன்று பெரும்பான்மையான மாவட்டங்களில் நாங்கள் பிரதான எதிர்க்கட்சி ஐக்கிய மக்கள் சக்தியுடைய உடன்பாட்டுடன் நாங்கள் தனித்து போட்டியிடுவதற்கான சில தீர்மானங்கள் எடுக்கப்பட்டிருக்கின்றது. கிழக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில் திருகோணமலை, அம்பாறை, மட்டக்களப்பு போன்ற மாவட்டங்களிலும் முஸ்லிம் காங்கிரஸ் தனித்து மரச்சின்னத்தில் போட்டியிடுவதற்கான சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கின்றது.